பிகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் மகாபந்தன் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியின் தலைவர் தேஜஸ்வி யாதவ் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். 243 தொகுதிகளை கொண்ட பிகார் சட்டமன்றத்திற்கு அடுத்த மாதம் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதன்படி 6ஆம் தேதி முதற்கட்ட தேர்தலில் 121 தொகுதிகளுக்கும், 11ஆம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தலில் 122 தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இரண்டு கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலும் நிறைவடைந்துள்ள நிலையில் வேட்பாளர்கள் தீவிர வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாட்னாவில் மகாபந்தன் கூட்டணி தலைவர்கள் இன்று கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் அசோக் கெலாட், கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக அறிவித்தார். துணை முதலமைச்சர் வேட்பாளராக விகாஸ்ஷீல் இன்சான் கட்சி தலைவர் முகேஷ் சஹானி பெயரை அறிவித்தார். வரும் 28ஆம் தேதி தங்களது தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என்றும் அசோக் கெலாட் தெரிவித்தார். பின்னர் பேசிய தேஜஸ்வி யாதவ், ஊழல் மற்றும் குற்றங்களை ஆயுதமாக கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்பட்டு வருவதாக கூறினார். என்டிஏ கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் தேர்தலுக்கு பின்னர்தான் அறிவிக்கப்படுவார் என அமித்ஷா கூறியிருப்பதன் மூலம் நிதிஷ்குமாருக்கு அந்த கூட்டணி அநீதி இழைத்திருப்பதாக தேஜஸ்வி யாதவ் குற்றம் சாட்டினார்.
Ram Naresh Pandey ji, Rajesh Ram ji, Krishna Allavaru जी और सभी महागठबंधन के हमारे साथी, सबसे पहले कई बार ये सवाल उठाए जा रहे थे और हमसे ज्यादा आप ही लोगों को ज्यादा इंतजार था कि महागठबंधन का सीएम का चेहरा कौन होगा। जितना बेताब आप लोग थे उतना हम नहीं थे, जितना इंतजार आप लोगों को था उतना हम लोगों को नहीं था। हम महागठबंधन के लोग केवल सरकार बनाने के लिए ही नहीं, मुख्यमंत्री बनने के लिए नहीं।